வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. இந்த மாதிரி வட்ட வடிவத்துல கொடுத்துட்டு உள்ளார பர்சன்டேஜ்ல கொடுத்துட்டு மதிப்பெல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி டிகிரியில கேட்டா எப்படி போடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது 2013 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அப்படியே அடுத்த கேள்வி என்ன மாதிரின்னு கேட்டா, இதுவும் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜில் கொடுத்துட்டு டிகிரியில் கேட்டிருக்காங்க. ஒரிஜினல் கேள்வி தான். அதுக்கு அடுத்த கேள்வி பார்த்தா 2014 குரூப் 4 எக்ஸாம்ல, சாரி குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இங்க பாருங்களேன், எல்லாம் டிகிரியில கொடுத்துட்டாங்க. டிகிரியில கொடுத்துட்டு பர்சன்டேஜில் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன சொல்றோம் வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பர்சன்டேஜில் கொடுத்துட்டு டிகிரியில் கேட்டால் அது ஒரு டைப்பு, டிகிரியில் கொடுத்துட்டு பர்சன்டேஜ் கேட்டால் அது ஒரு டைப். ரொம்ப சிம்பிளாக தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 5 கணக்கு எடுத்துருக்கேன். 4 நான் சொல்லிடுறேன், ஒரு கொஸ்டின் ஹோம்ஒர்க் பார்த்துருவோம், சரிங்களா? 2024 குரூப் 4 எக்ஸாமில் கூட இந்த டைப்பில் கேட்டிருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். முதல்ல கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம். 2011 2012க்கான உலக தேயிலை உற்பத்தியில் 5 நாடுகளின் பங்கு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஏ பி சி டி இ வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நாடுகள்னு சொல்றாங்க, பட் அது நமக்கு முக்கியம் இல்லை. அதுக்கு அடுத்ததான் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, வட்டத்தின் மையத்தில் ஈயின் வட்ட கோணம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கோணம்னா டிகிரியில கேட்டிருக்காங்க, சரிங்களா? முதல்ல கொஸ்டின் புரியுதுங்களா? அதாவது 2011ல இருந்து 2012 வரைக்கும் உலகத்துல தேயிலை உற்பத்தியில முதல் 5 நாடுகளை எடுத்து உங்களுக்கு ஒரு சார்ட்ல கொடுத்துருக்காங்க, இல்லை ஒரு வட்ட வடிவத்தில் கொடுத்துருக்காங்க. அதில் ஏ வந்து 30%, அது ஒரு நாடு, சரிங்களா? பி 25%, சி 10%, டி 20%, இ 15% அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் இவங்க என்ன கேட்குறாங்க பாருங்க, வட்டத்தின் மையத்தில் ஈ இருக்குல்ல, ஈல 15% உற்பத்தி இருக்கு இல்லையா, அதோட கோணம் என்ன? அதாவது வட்ட கோணம்னா டிகிரியில் கேட்குறாங்க, சரிங்களா? ஓகேவா, புரியுதுங்களா? இப்போ இதில் ஈ தான் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஏவும் கேட்கலாம், சியும் கேட்கலாம், டியும் கேட்கலாம். நான் வந்து இ கண்டுபிடிச்சி சொல்லிடுறேன், மீதிலாம் நீங்களே ஒர்க் அவுட் பண்ணலாம். ரொம்ப சிம்பிள், சரிங்களா? ஓகே சார், இப்போ எப்படி சார் போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கொஷினை அப்படியே நிறுத்தி வச்சிருங்க. நிறுத்தி வச்சுட்டு இப்போ 2 ஸ்டெப்பு நம்ம புரிஞ்சுக்கணும். முதல் ஸ்டெப் என்னன்னா, ஒரு மதிப்பு பர்சன்டேஜில் கொடுத்துட்டு பர்சன்டேஜை நீக்கணும்னா, அதாவது இங்க பாருங்களேன், எக்ஸ்ன்றது ஒரு நம்பர் அப்படி வச்சுங்க, இதை நான் பர்சன்டேஜில் இருக்கு, இந்த பர்சன்டேஜை நான் நீக்கணும் அப்படின்னா, அப்போ இந்த பர்சன்டேஜை நான் நீக்கணும்னா அந்த எக்ஸுக்கு கீழே 100 போட்டுடணும். அதாவது 100ஆல வகுத்துட்டா பர்சன்டேஜ் நீங்கிடும். புரியுதுங்களா? ஓகே. அதுக்கு அடுத்தது ஒரு எண் பர்சன்டேஜாக நான் மாற்றணும். ஒரு எண் எக்ஸ்ன்ற ஒரு எண்ணை நான் பர்சன்டேஜாக மாற்றணும்னா அந்த எண்ணா கூட 100 பெருக்கிட்டா அது பர்சன்டேஜாக மாறிடும். அப்போ நான் 100 பெருக்குனா பர்சன்டேஜாக மாறும், 100 வகுத்தா பர்சன்டேஜ் நீங்கும். இது பேசிக், இது ஞாபகம் வச்சுக்க. சரி, அதுக்கு அடுத்தது ஒரு வட்ட வடிவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ஒரு முழு வட்டம்னா 360 டிகிரி, அவ்வளோதாங்க. ஒரு வட்டம் அப்படின்னா 360 டிகிரி. இப்போதைக்கு இது மட்டும் தெரிஞ்சுங்க, உள்ளார கொஷின் போகும்போது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? பார்க்கலாமா? வாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, ஈயோட வட்ட கோணம் கேட்டிருக்காங்க. ஈ கிட்ட 15% இருக்கு. சரிங்களா? இப்போ அப்படியே வாங்க. முதல்ல இந்த கொஷினுக்கு போறதுக்கு முன்னாடி உள்ளார இருக்கிற பர்சன்டேஜ் எல்லாம் கூட்டி பாருங்களேன், 100 தான் இருக்கும். கண்டிப்பா 100 தான் இருக்கும். சும்மா ஒரு முறை பார்த்துக்குங்க. சரிங்களா? கூட்டி பாருங்க. 10, 25, 30, 15, 20 கூட்டினா 100 தான் வரும். சரிங்களா? 100%. ஓகே. இப்போ எங்கிட்ட இங்க பாருங்க, நமக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒன்று 15%. ஓகேவா? இதை நான் டிகிரியா மாற்றணும், அவ்வளோதான். இதான் கேள்வி. ஓகேவா? ஓகே. இப்போ முதல்ல பர்சன்டேஜ்ல இருக்கு, இந்த பர்சன்டேஜை நீக்கிட்டு அடுத்தது டிகிரியா மாற்றணும். நான் பர்சன்டேஜை நீக்கணும்னா என்ன பண்ண சொன்னேன்? பர்சன்டேஜை நம்ம நீக்கணும்னா 100ஆல வகுத்தணும். கரெக்டா? அப்படிதானே சொன்னேன். அப்போ 15 வகுத்தல் 100 அப்படின்னு போட்டுருங்க. அப்படி போட்டீங்கன்னா பர்சன்டேஜ் நீங்கிடும். சுருக்க வேணாம் இப்போதைக்கு முதல் ஸ்டெப். சரிங்களா? 15 கீழே நீங்கள் 100 போட்டால் பர்சன்டேஜ் நீங்கிடும். ஏன்னா பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு வேற ஒரு யூனிட்டாக மாற்ற முடியாது. பர்சன்டேஜ் நீக்கிட்டு தான் நம்ம யூனிட்டு மாற்ற முடியும். சரிங்களா? இப்போ இதை நான் டிகிரியாக மாற்றணும். ஒரு எண்ணை நான் டிகிரியாக மாற்றணும்னா ஜஸ்ட் 360 நான் சொன்ன பாருங்க, வட்டம்னாவே 360, அதை பெருக்குங்க, அவ்வளோதான்ப்பா. புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? இன்னும் இந்த ஏரியா மட்டும் எனக்கு புரியலன்னா டிகிரியில் கேட்டா, ஆப்ஷன்ல டிகிரியில் கேட்டால் 360 பெருக்குங்க, அவ்வளோதான். டிகிரியில் கேட்டாங்கன்னா 360 பெருக்குங்க, சிம்பிள். ஓகேவா? அப்படி இல்லைன்னா கூட இன்னும் சிம்பிளா சொல்றேன் பாருங்க. இதுல நமக்கு இந்த வட்ட வடிவத்துல பர்சன்டேஜ்ல கொடுத்துட்டான்னா நீங்க 100 கீழே போட்டீங்கன்னா 360 பெருக்குங்க. ஒருவேளை 360 கீழே வந்துச்சுன்னா 100 பெருக்குங்க, அவ்வளோதான். அந்த இன்டர்சேஞ்ச் ஞாபகம் வச்சுட்டே போதும். ஓகேவா? 100 கீழே வந்துருச்சுன்னா 360 பெருகணும். மேபி 360 கீழே வந்துச்சுன்னா 100 பெருகணும், அவ்வளோதான். ஓகேவா? கொஞ்சம் புரியலனா கூட அடுத்ததுக்கு கொஸ்டின் பார்த்தா புரியும். சரிங்களா? இப்போ இந்த சுருகுனா ஆன்சர் அவ்வளோதாங்க. இந்த பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். நெக்ஸ்ட்டு ஒரு 5 5 2 5 10 3 5 15, இந்த 2ல் பாதி 1, 36ல் பாதி 18. ஸோ 18 18 18 3 18 என்ன, அவ்வளோதான் ஆன்சர். 18 18 18 54, அவ்வளோதாங்க. ஆப்ஷன் 54. இது பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதான் தேரி. நான் என்ன சொல்லியிருக்கணும் அதை அப்படியே குறிப்பாக எழுதி வச்சுங்க, குழப்பமே இல்லாமல் இருக்கும். சரிங்களா? சார் கொஞ்சம் புரியல சார், நான் எல்லாமே இந்த கணக்கில் சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு இது ஒரு பழைய கேள்வி. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இங்க இடத்துல நம்ம டின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? நான் உங்களுக்கு மாற்றி கொடுக்குறேன். டியின் பாகத்தின் கோணம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதை நானே மாற்றி கொடுக்குறேன். கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் டியின் பாகத்தின் கோணம் எவ்வளவு அப்படின்னு கேட்டாங்க. ஸோ உங்களுக்கு அந்த கோணம் புரியலனா கூட பரவாயில்ல, கொஷினை பாருங்க, பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க எல்லாம். ஸோ டின்றது 10%, சின்றது 30%, பின்றது 25%, ஏன்றது 20%, ஈன்றது வந்து 15% அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இதில் நான் டி கண்டுபிடிக்க போகிறேன். கண்டுபிடிக்கலாமா? வாங்க. ஸோ இப்போ இங்கே பாருங்களேன், முதல்ல டின்றது சதவீதத்தில் கொடுத்துருக்காங்க 10ன்னு. ஓகேவா? இப்போ நான் இதை நீக்கிட்டாதான் டிகிரியாக மாற்ற முடியும். அப்போ நான் பர்சன்டேஜை நீக்கணும்னா கீழே 100 வகுத்துக்கணும். நான் கீழே 100 போட்டுட்டேன்னா பர்சன்டேஜ் நீங்கிடும். நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், இப்போ டிகிரியாக மாற்றணும்னா வட்டம்னா 360 ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். கீழே 100 வந்துட்டாவே மேலே 360 பெருக்கணும், அவ்வளோதாங்க. இப்போ இதை நீங்கள் சுருகுனா ஆன்சர். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்போ 36 டிகிரி, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, சிம்பிள். தெளிவா புரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ நீங்க என்ன பண்ணுங்க தெரியுங்களா, இப்போ ரெண்டு கணக்கு இருக்குல்ல, அப்படியே இந்த வீடியோ பாஸ் பண்ணிட்டு பிக்கு கண்டுபிடிச்சு பாருங்க, டிக்கு கண்டுபிடிச்சி பாருங்க, சிக்கு கண்டுபிடிச்சி பாருங்க, பர்ஃபெக்டாக வரும். ஏன்னா உங்களுக்கு ஞாபகம் ஈஸியாக வரும், 1க்கு 2 வாட்டி ஸ்டெப்பு போட்டால். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? சூப்பர். இப்போ அடுத்த டைப் போலாமா? அடுத்த டைப் எப்படின்னா இது பாருங்க, இந்த கேள்வி வருவோம். 424வது கேள்வி 2014 குரூப் 2ல கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள வட்ட வரைபடத்தின் ஒரு நாட்டின் குறிப்பிட்ட ஆண்டுக்குள் பல்வேறு விளையாட்டிற்கான செலவினத்தை காட்டுகிறது. கீழ்கண்ட வரைபடத்தில் பார்த்து கேள்விகளுக்கு பதில் கொடு அப்படின்ட்டாங்க. இது நமக்கு முக்கியம் இல்லை, கீழே தான் கொஸ்டின் இருக்குது. என்னன்னா இங்க பாருங்க, எத்தனை சதவிகிதம் மொத்த செலவினத்தில் டென்னிஸுக்காக செலவிடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, நல்லா கவனிங்க. இப்போ இதுவும் ஒன்று தான் கேட்டிருக்காங்க, பட் நம்ம வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக கண்டுபிடிச்சிக்கலாம். என்னன்னா, ஒரு நாட்டில் நிறைய ஃபோர்ஸ் வந்து ஒரு வருஷத்துல நடக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் நடக்குது, ஹாக்கி நடக்குது, கால்பந்து நடக்குது, கூடைப்பந்து நடக்குது, டென்னிஸ் நடக்குது, கோல்ஃப் நடக்குது, மற்ற விளையாட்டுகள் நடக்குது. அதோட டிகிரியில கொடுத்துட்டாங்க. சரிங்களா? ஸோ ஒரு வருஷத்துல நடந்த விளையாட்டுகளை பிரிச்சு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இதுல டென்னிஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோ இருக்கு பாருங்க, டென்னிஸ் எவ்வளோ? 45 டிகிரி இருக்கு. ஸோ டென்னிஸுக்கு எத்தனை சதவிகிதம் என்ன பண்ணியிருக்காங்க, செலவிச்சிருக்காங்கன்னு கேட்குறாங்க. அப்போ டிகிரியில கொடுத்துட்டு பர்சன்டேஜை கேட்டிருக்காங்க. கரெக்டா? ஸோ அது நமக்கு தெளிவாக புரிஞ்சுக்கணும். டிகிரியில கொடுத்துட்டு பர்சன்டேஜில் கேட்டிருக்காங்க. ஓகே, ரொம்ப ஈஸி. முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. இப்போ டென்னிஸ் தான் கேட்டிருக்காங்க, அதை முதல்ல அப்படியே எடுத்துட்டு வாங்க. 45 டிகிரி. ஓகேவா? ஓகே, இப்போ நல்லா கவனிச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து நார்மலாக சொல்கிறத விட சிம்பிளாக சொல்கிறேன். இந்த டிகிரி பற்றிக்கு மறைச்சிக்கங்க. இப்போ 45ன்றத சதவீதமாக மாற்றணும். ஒரு நம்பரை சதவீதமாக மாற்றணும்னா 100 பெருக்கணும். கரெக்டா? கரெக்ட். இப்போ இந்த மாதிரி வட்ட வடிவத்தில் கொடுத்துட்டு டிகிரி பர்சன்டேஜ் இது ரெண்டுத்துக்குள்ள ரிலேஷனாக வந்துச்சுன்னா 360 ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். கரெக்டா? அப்போ 100 பெருக்கல்ல வந்துருச்சுன்னா 360 வகுத்தல்ல வந்துடும். அதாவது 45 டிகிரியில் இருக்குது, இந்த டிகிரியை நான் நீக்கணும். டிகிரியை நீக்கணும்னா 360 வகுத்துக்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி குழப்பம் வந்துடும், எனக்கு வந்து இந்த 360 மாற்றி போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நான் என்ன மெத்தேடு சொல்கிறேன்னா, இப்போ 100 பெருக்கிட்டிங்கன்னா 360 வகுத்துருங்க. ஒருவேளை 100 வகுத்துட்டிங்கன்னா 360 பெருக்கிங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு இல்லையா? புரியுதுங்களா? இந்த ரெண்டுத்துக்கு ரிலேஷன் தெரிஞ்சா போதும், ஈஸி தான். ஓகே ஓகே, இப்போ இந்த சுருக்குனா ஆன்சர் அவ்வளோதான், இதுதான். சரிங்களா? ஸோ டிகிரியில் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா கீழே 360 போட்டு பர்சன்டேஜாக மாற்றுறதுக்காக 100 பெருக்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா?
ரைட்டுப்பா, அடிங்க. 0க்கு 0 கேன்சல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது பிள்ளை அடிக்கலாம். ஓர் 3 3, ஈர் 3 6, ஓர் 3 3, 4ல் 3 போனால் மீதி 1 வரும். பக்கத்தில் போட்டால் ஐ 3 5, கரெக்டாக 15ன்னு வரும். இதே மறுபடியும் மூணாவது பிள்ளை அடிக்கிறேன். 4 3 12, ஐ 3 5. மறுபடியும் இந்த 2ல் பாதி, 4ல் பாதி 2, இந்த 10ல் பாதி 5. இங்கே ஒரு 5 இருக்குது, இங்கே ஒரு 5 இருக்குது, ரெண்டால் அடிக்க முடியாது. அப்போ நான் பிரிக்கிறேன். ஐயஞ்சு 25 வகுத்தல் 2. ஸோ அவ்வளோதான் ஆன்சர். 25 வகுத்தல் 2%. இது இன்னும் சுருக்கணும்னா 25ல் பாதி எவ்வளோ? 24ல் பாதி 12, 1ல் பாதி அரை, 12.5. அவ்வளோதான், 12.5%. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதாங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாயிடுச்சா? அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். சரிங்களா? சப்போஸ் இன்னும் புரியல சார், வாங்க 2014 குரூப் 1 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, அதையும் பார்த்துருவோம். ரூபாய் 900 மாத சம்பளத்தில் ஒருவர் கீழ்கண்டவாறு பணத்தை செலவு செய்தால் அவர் மருத்துவ செலவிற்கு பயன்படுத்தும் பணத்தின் சதவிகிதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2014 குரூப் 1. அதாவது ஒருத்தர் வந்து மாசம் 9000 சம்பாதிக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா அந்த 9000 உணவுக்கு 144 டிகிரி செலவு பண்றாரு, மருத்துவத்துக்கு 72 டிகிரி, இதர செலவு 108 டிகிரி, அப்புறம் சேமிப்பு 36 டிகிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா இப்போ மருத்துவத்துக்கு 72 டிகிரி செலவு பண்றாருல்ல, அதை சதவீதத்தில் கேட்குறாங்க. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி டிகிரி கொடுத்துட்டாங்கன்னா உள்ளா இருக்கிறது எல்லாத்தையும் கூட்டி பாருங்களேன், 360 டிகிரி வரும், 360 வரும். வட்டத்துக்கு அதான் இது. சரிங்களா? ஸோ நீங்கள் வேணா கூட்டி பார்த்துங்க. இப்போ போன கொஸ்டினில் கூட நான் அதை சொல்ல மறந்துட்டேன். பட் டிகிரியில் கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் மொத்தத்தையும் உள்ளே இருக்கிற நம்பர்ஸ் எல்லாத்தையும் கூட்டி பாருங்க, 360ன்னு வரும். சரிங்களா? பட் அது கேர் பண்ண தேவையில்லை, இருந்தாலும் அந்த இன்ட்டியும் சொல்லிடுறேன். சரிங்களா? ஓகேப்பா. இப்போ இந்த 9000 நான் ஏதாவது எடுக்கணுமா, எதுக்காவது கணக்கில் கொண்டு வரணுமா அப்படின்னு பார்த்தா முதல்ல கொஷின் என்ன பண்ணியிருக்காங்க, டிகிரியில் கொடுத்துட்டு பர்சன்டேஜில் கேட்டிருக்காங்க. அப்போ டிகிரியில் கொடுத்துட்டு பர்சன்டேஜ் கேட்டாங்கன்னா நமக்கு இந்த 9000 கணக்கில் எடுத்துட்டு வர தேவையில்லை. ஓகேவா? மேபி இந்த இதில் பாருங்க, இப்போ மருத்துவத்துக்கு 72 டிகிரி இல்லை, அது எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா நமக்கு அந்த 9000 தேவை. பட் நம்ம அந்த டைப்ல இல்லை, புரியுதுங்களா? இப்போ 9000 சம்பாதிக்கிறாரு, அப்போ மருத்துவத்துக்கு 72 டிகிரி செலவு பண்றாரு. அந்த 72 டிகிரின்றது எவ்வளோ மதிப்பு அமௌண்ட்டா சொல்லுங்கன்னா அப்போ அந்த 9000 தேவைப்படும். ஆனா இதுல நமக்கு டிகிரியில கொடுத்துட்டு ஜஸ்ட் பர்சன்டேஜ்ல கேட்டதால எனக்கு 9000 தேவையில்லை, அந்த கணக்கில் எடுத்துட்டு வர தேவையில்லை. புரிஞ்சிருச்சா? ஏன்னா நம்ம அடுத்த டைப்ல வந்து அந்த 9000 எடுத்து, அதாவது அந்த அமௌண்ட் எடுத்து ஒர்க் அவுட் பண்ற மாதிரி இருக்கும், அது வேற.
ஓகேவா? அப்போ நீங்கள் பார்க்கும்போது கொஷினில் அந்த படத்தில் டிகிரியில் கொடுத்துருக்காங்களா பர்சன்டேஜில் கொடுக்குங்கன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷனில் டிகிரியில் கேட்டிருக்காங்களா பர்சன்டேஜில் கேட்டிருக்காங்களா, இந்த ரெண்டு ரிலேஷன் தான் இந்த மெத்தடை போட்டுங்க. மேபி இந்த இடத்துல அமௌண்ட்டாக இருந்தால் அது நம்ம வேற டைப். ஓகே, கிளியராக புரிஞ்சிருச்சா? ஓகே, இப்போ டிகிரியில் கொடுத்துருக்காங்க 72 டிகிரின்னு இருக்குது. சரிங்களா? 72 டிகிரி. இதை டிகிரியை நீக்கணும்னா 360 பெருக்கணும். அப்படி எனக்கு இது புரியல சார், 360 கீழே போகிறது நான் கன்ஃபியூஷன் ஆயிடுவேன்னா இப்போ என்னன்னா பர்சன்டேஜாக மாற்றணும். இப்போ 72ன்றத டிகிரியில் இருக்கிறத நான் பர்சன்டேஜாக மாற்றணும். ஒரு எண்ணை நான் பர்சன்டேஜாக மாற்றேன்னா அதை 100ஆல் பெருக்கிட்டா போதும். இந்த டிகிரி நீக்கணும்னா 360 வகுத்துட்டேன். ஸோ 100 பெருக்குனா 360 வகுத்துருங்கன்னு சொன்னேன், அவ்வளோதான். புரிஞ்சிருச்சாப்பா? ரைட்டு. இப்போ இதை சுருங்கின ஆன்சர் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? 0க்கு 0க்கு ஆன்சர். அதே மூணாவது பேப்பரில் போடுறேன். 1 3 3 2 3 6 1 3 3 2 3 6 7 6 போனால் மீதி 1 இருக்குது, பாதில் போடுங்க. 4 3 12, அவ்வளோதான். அடுத்தது அடடா இங்கே பாருங்க, ஓர் 12 12 ஈர் 12 24. இங்கே 2 இருக்குது, இங்கே ஒரு 10 இருக்குது. 2 10 20. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. குரூப் 1ல கேட்டிருக்காங்க. ஈஸி, தெளிவாயிடுச்சா? சூப்பர்ப்பா. வாங்க அடுத்த கணக்கு போகலாம். அடுத்த கணக்கு உங்களுக்கு ஹோம் ஒர்க்காக கொடுத்துடலாமா? சரி, அவ்வளோதான், போதும். ஸோ உங்களுக்கு எல்லாமே தெளிவாக 4 கணக்கில் சொல்லிட்டேன். இது ஹோம் ஒர்க்காக கொடுத்துட்றேன். வருவாய் மூலம் செய்த செலவினங்களை வட்ட விளக்க படத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. நோய் தடுப்பு செய்ய வருவாய் செலவு சதவீதம் ஆனது அப்படின்னு 2013 TNPSCல கேட்டிருக்காங்க. அதாவது என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு வருமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு 144 டிகிரி, நோய் தடுப்புக்கு 106 டிகிரி, உணவுக்கு 72 டிகிரி, இதர செலவு 36 டிகிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் என்னன்னா இந்த நோய் தடுப்புக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் செலவு பண்ணுறாங்கன்னு கேட்டாங்க. ஸோ டிகிரியில் கொடுத்துட்டு பர்சன்டேஜை கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணும் சொன்னா அவ்வளோதான். ஆப்ஷன் ஏ 40%, பி 30%, டி 20%, சி வந்து 20%, டி 10%. சரிங்களா? 40, 30, 20, 10 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் நோய் தடுப்பு மட்டும் இல்லைங்க, நீங்கள் என்ன பண்ணுங்க, சும்மா கல்விக்கு ட்ரை பண்ணி பாருங்க, உணவுக்கு ட்ரை பண்ணி பாருங்க, ஏன்னா எதை வேணாலும் கேட்கலாம். சரிங்களா? ரைட்டுங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? இப்போ பாருங்களேன், இப்போ இது நான் வந்து அடுத்த கிளாஸ் நடத்துகிறேன். பட் இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா 2014 குரூப் 4ல், அது 2013, இது 2014. ஒருவரின் மாத மாத செலவு படத்தில் காட்டப்பட்டுள்ளது. அவருடைய சேமிப்பு எவ்வளவு காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்க, இதெல்லாம் அமௌண்ட்ல இருக்கு. இங்க டிகிரியில கொடுத்துருக்காங்க. ஸோ டிகிரியில் கொடுப்பாங்க, இல்லை பர்சன்டேஜில் கொடுப்பாங்க. பர்சன்டேஜ் நம்ம போன டைப்லேயே பார்த்துட்டோம். டிகிரியில் கொடுத்துட்டு அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். கிட்டத்தட்ட அதை பார்த்துட்டாவே போதும். இந்த டைப்பு இந்த மூணு விதமான கேள்விகள் தான் கேட்பாங்க. அதனால தான் நான் தனித்தனியாகவே சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் அதை பார்த்துட்டா நமக்கு இந்த மாதிரி படத்தை கொடுத்துட்டு எப்படி கேட்டாலும் ஆன்சர் போட்டு முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். புரியலனா என்ன புரியலன்றத சொல்லுங்கள். அடுத்த கிளாஸில் பார்த்துடலாம். Bye brother and sister.